ஹாய், ஹலோ, வணக்கம். எனக்கு ரொம்ப நாளாக எங்களோட காட்டை வீடியோ எடுத்து போடணுன்னு ஆசைங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒன் மினிட் டூ மினிட்ஸ் சேர்ந்த மாதிரி வீடியோ போடணுன்னு ஆசை. ரெண்டுத்தையும் ஒன்றா பண்ணிடலான்ட்டு தான் இன்னைக்கு காட்டுக்கு வந்திருக்கேன். வாங்க எங்கள் காடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாத்தோட காட்டுலையும் இருக்க மாதிரி தாங்க நாங்களும் ஒரு வாய்க்கால் போட்டு என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோன்னா எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே நெருக்க நெருக்கமாக வச்சுட்டோம். நிறைய செடி இருக்குது, ஆனால் நெருக்க நெருக்கமாக இருக்கவே கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொச்ச கொச்சன்னு இருக்க மாதிரி இருக்கும். என்னென்ன மரம் செடியெலாம் இருக்குதுன்னு சொல்லட்டுமா? கத்திரிக்காய், வெண்டைக்காய் செடி வச்சுருக்கோம். அப்புறமேட்டுக்கு பூச்செடியில் அந்த பன்னீர் ரோஸ் வச்சுருக்கோம், ரெட் ரோஸ் வச்சுருக்கோம், பிங்க் ரோஸ் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கொய்யா மரம், வாழை மரம், நெல்லிக்காய் மரம், மருதாணி மரம், வாழை மரம் எல்லாமே வச்சுருக்கோம். அப்படியே காட்டில் என்ன பயிர் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்கோம். ஒரு நட்டு இப்போ தான் ஒரு ரெண்டு ரெண்டு மாதம் இருக்கும். ஓரளவுக்கு வளர்ந்து பூட்டெல்லாம் வச்சிட்ருக்கு. இதுதான் எங்களோட கரண்ட் ரூமு. இனிமேட்டுக்கு என்னோடய ஹஸ்பண்டையும் வீடியோ எடுத்து போடலான்னு நினச்சிட்ருக்கேங்க. ஏன் தெரியுமா? காட்டில் வந்து அவ்வளோ வேலை செய்கிறாங்க, என்னால் நம்பவே முடியல. இந்த don't judge by its cover சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஏற்ற மாதிரியேங்க அவங்க. எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா காளான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு சத்தியமாக தெரியாது. காட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும், பாவண்டா குழந்தை இவ்வளோ வேலை செய்தா அப்படின்னு இருந்துச்சு. இதுதான் எங்கள் காட்டோட டோட்டல் வியூ. எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் எப்போல்லாம் மனசு கஷ்டமாக இருக்கோ அப்போல்லாம் காட்டுக்கு போயிடுவோம். அங்கே போனாலே மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. ஏதாவது அதையும் இதையும் பண்ணிக்கிட்டு ஜாலியாக விளையாடிக்கிட்டு அங்கே இருக்க செடியெல்லாம் பார்த்தாலே மனசுக்கு நிம்மதியாக ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.